அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க கண்ணு? இன்றைக்கி அம்மா வீட்டில் கத்திரிக்காய் தக்காளி வச்சு கடைய போகிறேங்க கண்ணு. இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துக்கலாங்களா? கத்திரிக்காய் நான் இதில் ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேனுங்க. இது வந்து தோட்டத்துலேருந்து கொண்டாந்து காய்ங்க கண்ணு. இந்த கத்திரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த 4 இது பாருங்க, இந்த காய் நல்லா இவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. இந்த 4 கத்திரிக்காய், அதுக்கு 5 தக்காளி எடுத்துருக்கிறேனுங்க. சின்ன வெங்காயம், சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகா. இப்போ நாம் இந்த கத்திரிக்காயும் தக்காளியுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். காயெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. கத்திரிக்காய் கட் பண்ணியாச்சு, தக்காளி கட் பண்ணியாச்சு, வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை. இப்போ நாம் இதை தாளிச்சு விட்டுக்கலாங்க கண்ணு. குக்கரில் வச்சு தாளிச்சுக்கலாங்க. குக்கர் அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டோம் கண்ணு. எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்க சீரகம், அதை போட்டுக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருந்தோம்ல அதையும் போட்டுக்கலாங்க கண்ணு. வரமிளகா எடுத்து வச்சிருந்தோம்லங்க அதையும் போட்டுக்கலாம். நல்லா வணங்கிட்டுங்க. கூடவே பூண்டு சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்க கண்ணு, அதை இப்போ சேர்த்திக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்ச நேரம் வணக்கி விடலாம். தக்காளி நல்லா வணங்கிட்டு, தக்காளி வணங்குறப்பவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க கண்ணு. உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக தக்காளி வணங்கிருங்க. தக்காளி வணங்கிருச்சுங்க கண்ணு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம் கத்திரிக்காய், இதையும் இது கூடவே சேர்த்திக்கலாங்க. எல்லா கத்திரிக்காய் போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. காய் நல்லா வணங்குறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டுக்குன்னே, தண்ணி கணக்காக ஊற்றிக்கலாங்க. ரொம்ப ஊற்றினோம்னா தண்ணி மேலே நிற்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க கண்ணு. 5வது விசில் வந்துட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கண்ணு சவுண்ட் அடங்கிருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை கடைஞ்சிடணும், சரிங்களா? நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை கடைஞ்சிக்கலாங்களா கண்ணு. உப்பு முதலே போட்டுட்டோம். கடைஞ்சிட்டு உப்பு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்திக்கலாம். இப்போ கடைஞ்சிட்டு எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேனுங்க. பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. இந்த மாதிரி கடைஞ்சிக்கலாங்க கண்ணு. இன்னும் நம்ம சட்டி இருந்துன்னு வச்சு சட்டியில் போட்டு கடைஞ்சிட்டு வச்சுக்கோங்க, இன்னும் நல்லா நெகு நெகுன்னு வரும். இது வந்து சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ நம்ம இதை வேறு குண்டால மாற்றிக்கலாம். தக்காளி கடைசல் ரெடி ஆயிடுச்சுங்க கண்ணு. இப்போ நாம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா கண்ணு? நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா கண்ணு? அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் லீலாம்மா. பாய் செல்லங்களா, வாழ்க வளமுடன்.